H P C L தூய்மை இந்தியா திட்டம் சார்பில் சூளை இந்து ஒற்றுமை கழக நடுநிலைப் பள்ளியில் புதுப்பிக்கப்பட்ட கழிப்பறை திறப்பு விழா நடைபெற்றது. சென்னை சூளை டிமலா சாலையில் உள்ள இந்து ஒற்றுமை கழக நடுநிலைப் பள்ளியில் ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட் நிறுவனத்தின் சி எஸ் ஆர் பங்களிப்புடன் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் புதுப்பிக்கப்பட்ட கழிப்பறை திறப்பு நிகழ்ச்சி அப்பள்ளியின் செயலாளர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைவரையும் நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் விக்டோரியா பவுல்ராணி வரவேற்று வரவேற்புரையாற்றினார். மேலும் இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக இந்துஸ்தான் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் லிமிடெட் நிறுவனத்தின் கமர்ஷியல் பொது மேலாளர் ஆர் எஸ் ஜனார்த்தனன் மற்றும் ஸ்வச்தா பக்வாடா பொறுப்பாளர் யு சாம்பசிவம் ஆகியோர் கலந்து கொண்டு புதுப்பிக்கப்பட்ட கழிப்பறையை மாணவ மாணவியர்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து மாணவர்களிடையே தூய்மை இந்தியா திட்டம் குறித்து சிறப்புரை நிகழ்த்தினார்கள். இதில் நடுநிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் பலர் கலந்து கொண்டனர். ஆசிரியர் பி ரமேஷ் பாபு அனைத்து புதுப்பிக்கும் பணிகளையும் அவரின் நேரடி மேற்பார்வையில் சிறப்புற செய்திருந்தார். நிகழ்ச்சியின் இறுதியில் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் டி முரளிதரன் நன்றி உரையாற்றினார்.